Welcome to vinosangee kitchen. இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உதிராமல் நல்லா கிறிஸ்பியாக ஈஸியாக எப்படி செய்கிறதா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணி உங்களோட சப்போர்ட்ஸ் எனக்கு கொடுங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம மேரினேட் பண்ணுறதுக்கு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், நல்லா கெட்டியாக புளிக்காத தயிர் ரெண்டு ஸ்பூன். இது போடும்போது நல்லா சிக்கன் சாஃப்டாக வரும். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைனாக்கா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் போடுறதுனால நம்ம கலர் எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் நார்மல் ரெட் சில்லி யூஸ் பண்ணிங்கனாக்கா கலர் அவ்வளோவா வராது. நல்லா மசாலாலாம் பெசரி வச்சாச்சு. இதை வந்து ஒரு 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 மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சுக்கலாம். மசாலா நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. நான் வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால நான் ரெண்டு மணி நேரமே ஊற வச்சுட்டேன். சிக்கன் பாருங்கள் நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, போட்டுக்கலாம். ஸ்டார்டிங்கில் எண்ணெய் நல்லா சூடில் இருக்கணும், அப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. சிக்கனை வந்து எண்ணெயில் போட்ட உடனே திருப்பக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறமா தான் திருப்பணும். நல்லா வேகட்டும். இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
இடையில இடையில இப்படி கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா குக் ஆகும். நம்ம போட்ட மசாலாலாம் பாருங்கள், உதிராமல் நல்லா சூப்பராக பிடிச்சி வந்திருக்கு சிக்கனில். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சிக்கன் பாருங்கள், இந்த கரண்டியில் கட் பண்ணாலே நல்லா கட் ஆகுது. நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்டியான சிக்கன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல டேஸ்டியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உதிராமல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.